கிட்ட போகாதீங்கண்ணா.
ஆத்தி அப்படியே
Brother, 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 brother.
Ma'am, here ma'am. Ma'am வாங்க ma'am. Ma'am, ma'am, in this side ma'am.
Madam, look madam, madam, this side look.
Camera, camera.
Madam, look madam, this side madam.
Ma'am, here ma'am. Ma'am.
Cancel பண்ணுங்க.
பிடிச்சிக்கிறேன். ஷூட்டிங் ஸ்பாட் ஃபன்னாக இருந்தது. நிறைய கற்றுக் கொடுப்பாரு நம்மளுக்கு. எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே வந்து உன்னோட ஆங்கிள்ஸ் என்னன்னு பாரு, உனக்கு என்ன எக்ஸ்பிரஷன்ஸ் ஒர்க் ஆகும்னு பாரு, அதுன்னு சொல்லி நிறைய எனக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப ஸ்வீட். ரொம்ப அந்த ஆக்சுவலாக என்னோட ஃபர்ஸ்ட் படம் முடிஞ்சோடனே GV சார் கூட ஓகே ஒரு பெரிய ஆக்டர் ஒரு பண்றோமேன்னு ஒரு படபடப்பு இருந்தது கண்டிப்பா. ஆனா அதெல்லாம் இல்லாம ரொம்ப ஸ்மூத்தா, காமா, ரொம்ப அழகா வந்து அந்த ஒரு கம்ஃபர்டபுள் இது கொடுத்திருந்தாரு அவர் கண்டிப்பா. So very thankful to GV sir for Blackmail.
ஒரு பொண்ணு இருந்தாலே இதா இருக்கும். இந்த மூணு பொண்ணு ஃப்ரெண்ட்ல எப்படி விட்டு கொடுத்து பண்ணிருக்கீங்க?
மூணு பொண்ணுங்க நாங்க எங்களுக்கு ஒன்னா எதுவுமே சீக்வன்ஸ் இல்ல சார். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பிந்து வந்து ஸ்ரீகாந்த் சாருக்கு பேரா பண்ணிருக்காங்க, நான் GV சாருக்கு பேரா பண்ணிருக்கேன், சந்திரிகா ஒரு பாட்டுக்கு வருவாங்க, அந்த மாதிரி தான். ஸோ அதனால அவங்க அவங்களோட ஸ்பேஸ் அவங்களுக்கு அழகா இருக்கு. இதுல பிரச்சனை எதுவுமே கிடையாது. ஏன்னா என்னோட ஸ்பேஸ் எவ்வளவு ஸ்கிரீன் ஸ்பேஸ் வேணுமோ எனக்கு இருக்கு. கதைக்கு ஏத்த மாதிரி அவங்க அவங்க கேரக்டர்ஸ் இருக்கு. ஆனா அது எதுவுமே கிளாஷ் ஆகாது. எல்லாருக்குமே தனியான ஒரு ஸ்பேஸ் கொடுக்குற மாதிரி தான் மாறன் சார் கொடுத்துருக்காரு சார்.
உங்களோட அந்த கெமிஸ்ட்ரி எப்படி
கெமிஸ்ட்ரியா? I guess எங்களுது பட்டாக் பட்டாக்லேயே எங்களோட கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆச்சு. ஆனா அது கொஞ்சம் கிளாமா ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கிற ஒரு இது. இது வந்து கம்ப்ளீட்டா ஒரு பாவமா காமா இருக்கிற ஒரு கேரக்டர். சூப்பரா இருக்கும். இதுவுமே உங்களுக்கு பாட்டு பார்த்துருப்பீங்க, நல்லா இருக்குன்னா சொல்லுங்க. Thank you.
ஆமா தம்பி, எடுக்கணும் எடுத்துங்க, டக்கு டக்குன்னு எடுத்துங்க. ஓகேம்மா.
Welcome, welcome.
அப்படியே வந்துரு.
Yeah. Bye sir, bye sir. ஒரே ஒரு second. Okay, done done.
Sri Sri நில்றோம்.
ஒரே ஒரு
ஒரு நிமிஷம். இங்க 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 இங்க.
Thank you, thank you. தானே எடுத்தேன். Thank you, thank you, thank you sir, thank you.
N சன்னு, இவர் என் சன்னு டாக்டரு, எங்க மிஸ்ஸஸ், அவர் என்னோட அவரோட என்னோட என்னோட இன்னொரு சன், ரெண்டு சன்.
வாங்க. Hi. Thank you so much.
போலாமா?
பிடிச்சிருந்ததா படம்? பாத்தீங்களா?
நல்லா இருந்துச்சுண்ணா.
ஃபுல் படம் பாத்தீங்களா?
உங்களுக்கு பிடிச்சதா?
நான் ட்ரெய்லர் தானே பார்த்தேன்.
இல்லையா? நல்லா தான் இருக்கு. நீ ஏடுறா வேணாமா?
நீ எடுத்துக்கிறியா? எடுத்துக்க, எடுத்து. ப்ரொடியூசர் இவங்க தான்.
நீங்க வாங்க சார்.
புரியாத பிடிச்சிக்கோ. One second.
Thank you.
Thank you. கொஞ்சம் ப்ரொமோஷன் எல்லாம்
கண்டிப்பா சார், டேட் இருக்கிற டைம்ல பிளான் பண்ணுங்க சார்.
இல்லை பண்ணுங்க. நாங்கள் நல்லா நீங்களும் யாரும் நாங்கள் பிளான் பண்ணுறோம் ஈவினிங் ஆ அதான் சார் இன்னைக்கே.
நாளைக்கு நாளான்னைக்கு சென்னை, 3 நாள் சென்னை தான். சொல்லுங்க. ஆமா, நீங்க சொல்லுங்க.
ஆ.
Okay, super, thank you. டக்குன்னு காரு நடுவில் நிற்கிறேன். Thank you, bye bye Arun sir, thank you.
Yeah, sure ma'am, sure.
ரெண்டு பேருக்கும் ஆல் the best. வண்டி வெளில இருக்கு. அப்ப ஏறு, டக்கு வா. ஏற சொல்றாங்க. நீங்க ஏறிக்கோங்க, நீங்க ஏறிக்கோ, நீ ஏறிக்கோ. எங்க கோவிந்த் எங்க? ரேகா எங்க? ஆ.
மணி பேக் வச்சு மணி.
இல்ல, நான் thanks எல்லாம் சொல்ல வேணாம், நான் தான் thanks சொல்லணும்.